பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. பரத்தமை, அனைத்து ஒழுக்கக்கேடுகள், பேராசை ஆகியவற்றின் பெயர் கூட உங்களிடையே சொல்லப்படலாகாது. இதுவே இறை மக்களுக்கு ஏற்ற நடத்தை. But fornication and all uncleanliness or covetousness, let it not even be named among you, as is fitting for saints. எபேசியர் அதிகாரம் 5 வசனம் 3. இந்த தவக்காலத்தில் இந்த இறை வார்த்தையை வாழ்வாக்கி தூயவர்களாக வாழ நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபியுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காணச் செய்வீர். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.